தித்திக்கும் செந்தமிழே நீ கனி நான் கிளி வேறென்ன வேணும் இனி. தமிழ்தாயின் பொற்பாதம் வணங்கி என் உரையை நான் தொடங்குகிறேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு இளைஞர்களின் எழுச்சி நாயகன். அணு உண்டு சக்தியை விட வலிமையானது இளைஞர்களின் பேராற்றல் என்பதை எவரும் மறுக்க முடியாது. ஒரு நாட்டின் அடிப்படை கட்டமைப்பே இளைய சமூகம்தான் என்பதை என் உறவுகள் அனைவரும் உற்று நோக்குவது அவசியம். இந்தியாவின் வாழ்வு என்பது லட்சக்கணக்கான இளைஞர்களின் கையில் இருக்கிறது என்கிறார் அண்ணல் காந்தி. காந்தியின் கூற்றை உற்று நோக்கினால் தான் கலாமின் கூற்று நமக்கு புரியும். நூறு இளைஞர்களை தாருங்கள், இந்தியாவை உலகின் தலை சிறந்த நாடாக மாற்றி காட்டு என்று பெரும் பூகம்பத்தை கிளப்பியவர் சுவாமி விவேகானந்தர். அவரின் வழிவந்த அணுசக்தி நாயகன் தான் அப்துல் கலாம் என்னும் ஆட்ட நாயகன். பத்து இளைஞர்களை தாருங்கள், உலகின் முதல் தர வல்லாதிக்க நாடாக இந்தியாவை மாற்றி காட்டுகிறேன் என்று பெரும் பூகம்பத்தை கிளப்பியவர் ஐயா அவர்கள். ஒரு தே இளைஞர்களே தேச முன்னேற்றம் தேச இளைஞர்களே தேச முன்னேற்றம் என்றும் தேர்ச்சக்கரத்தை அடைவதற்கு உங்கள் தோள்களை கொடுங்கள். ஒரு முறை வந்தால் கனவு, இருமுறை வந்தால் ஆசை, பல முறை வந்தால் லட்சியம் என்றல்லவா இளைஞர்களை லட்சிய பாதையை நோக்கி அழைக்கிறார். மது, சினிமா, கேளிக்கை, திறன்பேசி என மூடர்களாக முடங்கி கிடக்கும் இளைஞர்களை நோக்கி தன் ஊக்கக்கணையை கொண்டு உற்சாகப்படுத்துகிறார். நீ தூங்கும் போது காண்பதல்ல கனவு, உன்னை தூங்க விடாமல் பண்ணுவது எதுவோ அதுவே லட்சிய கனவு என்கிறார் ஐயா அவர்கள். ஒரு நாட்டின் ஆற்றல், பலம், செல்வம் எல்லாமே இளைஞர்கள் தான் என்று தன் இறுதி மூச்சு வரை முழங்கிய பெருந்தகை அவன் அல்லவா? பூட்டிய இரும்பு கூண்டின் கதவு திறக்கப்பட்டது, சிறுத்தையே வெளியில் வா, சிங்க இளைஞனே சிங்க இளைஞனே திருப்புகம் திரவிழி என்கிறார் புரட்சி கவிஞர் என்ற இந்த கவிதை வரிகளுக்கு ஏற்ப இளைஞர்களை தட்டி எழுப்பிய தன்னம்பிக்கை நாயகன் அவன் அல்லவா? இளைஞர்களின் பக்கம் எவ்வாறு இவ்வளவு பெரிய நம்பிக்கை வந்தது என்ற கேள்வியும் எண்ணமும் நமக்கு எழலாம். எப்போதுமே பிறரிடம் ஒப்பிடும் போதுதான் நம்முடைய பலமும் பலவீனமும் நமக்கு தெரிய வரும். வெறும் முப்பத்தாறு கோடி மக்கள் தொகை கொண்ட அமெரிக்கா, பதினஞ்சு கோடி கொண்ட ரஷ்யா, பத்து கோடி கொண்ட ஜெர்மனி, ஒன்பது கோடி கொண்ட ஜப்பான், இவை எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு கோடி கொண்ட சிங்கப்பூர், இவையெல்லாம் உலகின் வல்லாதிக்க நாடாக திகழும் போது எண்பது கோடி இளைஞர்களை மட்டும் கொண்ட உலகின் எல்லா ஆற்றலும் வளமும் கொண்ட இந்தியா ஏன் பிறரிடம் கையேந்தி நிற்கிறது என்ற கேள்வி எமக்குள் காட்டமாக எழுகிறது. அதே கேள்வி அன்றைக்கு அப்துல் கலாமிடம் எழுந்ததன் விளைவே அவர் இளைஞர்களின் கனவு நாயகனாக போற்றப்படுவதற்கான காரணம். இளைஞர்களே, என்னிடம் உங்களுக்கு நம்பிக்கை இருக்குமானால், என்னை நம்புவதற்கான தைரியம் இருக்குமானால் ஒளிமயமான எதிர்காலம் காத்து நிற்கிறது என்பேன் என்று தூங்கி துவளும் துடிப்பு மிக்க இளைஞர்களின் ஆற்றலை வேகப்படுத்துகிறார். மூலையில் கிடக்கும் வாலிபனே தினம் முதுகில்லா வேலையை தேடுகிறார். பாலைவனம்தான் வாழ்க்கை என வெறும் பல்லவி எதற்கு பாடுகிறார் என்ற தாராபாரதியின் தன்னம்பிக்கை வரிகளுக்கேற்ப தன் இறுதி மூச்சு வரை முழங்கிய அப்துல் கலாம் அவர்களின் வழியில் நடைபோடுவோம். நன்றி.